Guys, இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஸ்கூல் பேக் வாங்க போறோம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
School bag, lunch bag, pouch, water bottle எல்லாம், டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாங்க போறோம். நான் சிக்ஸ்த்து போக போறேன். என் தம்பி
ஃபர்ஸ்ட்
ஸ்டாண்டர்ட் போக போறான்.
விட்டாளையா சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்போ நாங்க பேக் எடுக்க போய் என்னென்ன கூத்து பண்ண போறோம் பாருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன பிராண்டு?
ரோஷன் பேக் வாங்க போறோம். தமிழகத்திலேயே ஒரு ஃபர்ஸ்ட் பேக் ரோஷன் பேக் தான்.
சாரி, எனக்கு தெரியாது.
எனக்கு வந்து பிடிச்ச பேக் வாங்கிக்குவேன்.
என்ன
அதானே உலக வழக்கம்.
பேக் உனக்கு பிடிக்கும்?
எனக்கு பர்பிள் கலர், ஏதாச்சும் கிரீன் கலர் அந்த மாதிரி சொல்லுவேன்.
எனக்கு வந்துட்டு பிங்க், பர்பிள் அந்த மாதிரி கலர்ஸ்லாம் பிடிக்கும். இப்போ வந்துட்டு சேலம் போய் நம்ம பேக் எடுத்து அந்த கலரை பார்ப்போம், என்ன கலர் எடுத்திருக்கோன்னு
பார்க்கலாம். வாங்க
போலாமா?
ஆ,
எந்த வண்டி?
Ready steady start.
Start.
எந்த வண்டியில் போகிறோம்?
ஓலா பைக் புதுசா வாங்கியிருக்கோம்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பீங்க இல்லையா?
Ready steady go.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
கிளம்ப போறோம்.
Magudanchavadi bus stop.
Ready steady start.
Magudanchavadi bus stop.
Ready steady start. போலாம்.
Chennai bags and Roshan bags, இந்த ரெண்டு பேக்ஸில் எது வந்து ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். சரவண பாலாஜிக்கு வந்து சென்னை பேக்ஸில் வாங்கலாம், தன்விக்கு வந்து ரோஷனில் வாங்கலாம். ஸோ போகிற வழியில் அப்படியே அரியானூரில் ஒரு ஸ்நாக்ஸு பிள்ளைங்களுக்கு, அப்படியே ஒரு டீ காஃபி அப்படியே சாப்பிட்டுட்டு, தியா கொடுங்க நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் திறந்தாவே வருஷம் வருஷம் புது பேக் வாங்குறது இவங்களுக்கு வழக்கமாக போச்சு. சரி, இந்த டைம் வந்து நம்ம கொஞ்சம் பிராண்ட் லெவலில் போயிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த ரோஷனையும் சென்னை பேக்ஸையும் நாங்கள் சூஸ் பண்ணோம். அப்படியே மெதுவாக மூவ் பண்ணோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து தியா பாப்பா தான் எடுத்துச்சு. பாருங்கள், ஈஸ்வரன் கோயில், கரபுரநாதர் ஈஸ்வரன் கோயில் எல்லாமே ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறதுனால வந்து இப்போ நானே வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செல்ஃபி ஸ்டிக்கில் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கேருந்து, ஏன்னா நம்ம வந்து பைபாஸில் வீடியோ எடுக்க முடியாது, அதனால் வந்து தியாட்ட கொடுத்துட்டேன். இந்த ரோடு வியூலாம் கொஞ்சம் நல்லா காட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கு. நானும் வீடியோ பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, ஒரு அதனால தான் அந்த 2-3 கிளிப்பு ரோடு வியூலாம் நிறையா நான் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வச்சுக்கோங்க, தியாவோட மெமரிஸில் அது ஒரு நாள் நினச்சி பார்க்கலாம், இந்த வீடியோலாம் நம்ம தான் எடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக.
அப்படியே நம்ம ஏவிஆர் ரவுண்டானா வந்தாச்சுங்க. இதில் போயிட்டு அப்படியே அந்த சென்னை சில்க்ஸ் ஃப்ரிட்ஜில் நம்ம ஏறி அப்படியே நம்ம மேலே போனோம் அப்படின்னா அந்த ரோஷன் பேக் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அந்த ஃப்ரிட்ஜு முன்னாடியே இறங்கிடலாம். இறங்கிட்டு அப்படியே நம்ம மூவ் பண்ணலாம். வாங்க பார்ப்போம். இந்த பாருங்கள், சென்னை சில்க்ஸ் தாண்டி அப்படியே போயிட்டுருக்கோம். ஃப்ரிட்ஜில் ஈவினிங் டைம் அப்படிங்கிறனால வந்து நல்லாவே இருந்துச்சு. கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஜில் கிளைமேட்டாகவே இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பேக் வாங்குறோம். இது சண்டே தான் ஆக்சுவலாக. சண்டே பார்த்திங்க அப்படின்னா சிட்டிக்குள்ளே வந்து கூட்டம் கிடையாது. ரோட்டில் வந்து ஃபுல் டிராஃபிக்கு. சிட்டிக்குள்ளே எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறது அந்த இதில் இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ரோஷன் முன்னாடியே வந்தாச்சு. நான் வந்து அந்த சைடு வந்து பைக்கு போடணும் அப்படின்னா நம்ம போய் சுற்றிட்டு வரணும். ஸோ நம்ம அதனால் அந்த சைடு போகல. இங்கே பாருங்க தான் சென்னை பேக்ஸுக்கு பார்த்த உடனே இது இப்போ நியூவாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணதுமே வந்து நம்ம வந்தாச்சு. சரி பேக்கு இவனுக்கு பையனுக்கு மட்டும் இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் உங்களுக்கு அந்த சைஸ் வாங்கினா போதாதாடா?
இவனுக்கு
போதும் போதும்.
ஆ, அதில் பாரு பேக் ஒன்று என்ன?
இங்க பேர் நிறைய இருக்குது பேக்லாம்.
என்ன பேக்கு?
யூனிக்கா அழகா இருக்கு. இங்க பாருடா, இங்க பாரு, சூப்பரா இருக்கு.
First standard. Spider man கொடுத்துருங்க. ஸ்பைடர் மேன்.
இதா ஏ உன் பேக் மாதிரியே லஞ்ச் பேக், லஞ்ச் பேக் மாதிரியே ஸ்கூல் பேக் வாங்கிக்கலாமா?
ஆ, ஸ்பைடர் மேன் கொடுத்துருங்க.
இதா இதா
அதே மாதிரி இதே மாதிரி நான் அது வாங்கிக்கலாம்.
இதுல ஒரு ஜிப்பு தான்டா இருக்குது.
எது மாதிரி வேணும்?
இந்த மாதிரி தான் ஸ்பைடர் மேன்.
ஆமா, அங்க இருக்குல்ல, அது மாதிரி தான் வேணும். அங்கதான் எனக்கு வேணும்.
ஏன் அத்தை பெரிய பேக்லாம் வேணாம்டா, இதுவே.
நல்லா இருக்குதா? நல்லா மாட்டு. இங்கே பாரு, அது இழுத்துக்கலாம், சின்னது பண்ணிக்கலாம். இங்கே பாரு, திரும்ப
அது மேல உட்காரக்கூடாது.
திரும்ப.
ரோஷனில் அடுத்து போய் நம்ம தியா பாப்பாவுக்கு பேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை பேக்ஸில் சரவணா பாலாஜிக்கு மட்டும் ஒரு பேக் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். 499 சொன்னாங்க. ஓகேவா? சரி ஓகே, அவனுக்கும் பிடிச்ச பேக்கை வாங்கிட்டு அடுத்து நம்ம ரோஷன் வந்தாச்சு. இப்போ ரோஷன் வந்து உள்ளே போயிட்டு நம்ம வந்து தியாவுக்கு பேக் வாங்கலாம். பாருங்கள், தியா ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஏன்னா தியாவுக்கு அடுத்து பேக் வாங்க போகிறோம் அப்படிங்கிறனால. இது வந்து 6th போகுது தியா, 5த்துலேருந்து 6th போகுது. சரவண பாலாஜி வந்து யூகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். இங்கே பாருங்கள், அடுத்து இந்த வந்தாச்சு, பார்த்துட்ருக்காங்க.
ஓகேவா?
Size okay.
பாரு, எது வேணும் பாரு. இது பாரு.
இது பாருடா.
அம்மா ஒரு
ஆ?
திரும்பி காமி, நல்லா திரும்ப.
ஏன்டா எந்திரிடா.
நல்லா இருக்குதா?
சூப்பர்.
சரி, ஒழுங்கா படிக்கணும். புக் வாங்குறது பெருசு இல்லை.
நான் குடுக்குறேன்.
ஆ கொடு, பேக்கை கழட்டி கொடு. ஆ அவர்கிட்ட கொடு.
ரோஷனில் ஒரு வழியாக தியாவுக்கு பேக் வாங்கியாச்சு. 1320 ரூபா பே பண்ணியாச்சு. இதை இந்த பேக் தாங்க. பில்லையும் நான் வந்து இந்த முன்னாடி வீடியோலேயே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பேக்ஸும் இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ரோஷன்னாவே வந்து வேறு லெவலு. பில் பே பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜிபே அக்செப்ட் எல்லாமே இருக்குது. ஜிபே, ஃபோன்பே எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம். இங்கே பாருங்கள், சரவண பாலாஜி. சரவண பாலாஜி எனக்கும் பேக் வேணும்னா.
ஹாப்பியா? நீயே
நீட்டா என்னது
வாங்கிட்டியா?
ஸ்டிக்கரு.
ஸ்டிக்கரா?
என்னது? பவுச்சு.
பவுச்சா?
பவுச் கொடுத்துருக்காங்க.
சரி.